உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தெற்கு பார்த்த இடம் வாங்குறீங்க, தெற்கு பார்த்த ஒரு வீடு கட்டுறீங்க. தெற்கு பார்த்த இடங்கள்ல பெரும்பாலும் லாங் டேர்ம் லோன் போடுறவங்க தான் தெற்கு பார்த்த வீடே வாங்குவாங்க. வாஸ்துப்படி தான் இருக்கும். எல்லாமே எது எது எங்கெங்க இருக்கணுமோ அதெல்லாம் இருக்கும். ஆனா என்னன்னா, வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய காலி இடங்களை அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்க. இந்த கிழக்குல இவ்வளவு காலி இடம் இருக்கணும், வடக்குல இவ்வளவு காலி இடம் இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. அதை பண்ண மாட்டாங்க.
இப்ப இந்த தனி வீடுகள்ல இந்த இபி போர்டு கனெக்ஷன் ஒரு இடத்துல வைப்பாங்க. சோ இந்த இபி போர்டு கனெக்ஷன் வைக்கிறதுக்கும் ஏதாவது திசைகள்?
டிரான்ஸ்ஃபார்ம் தான் இதுல பெருசா வேலை செய்யும், பாதிப்பு தரும். இப்ப உங்க வீட்டுக்கு நார்த் ஈஸ்ட்ல ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்திலே இருக்கு அப்படின்னா,
வீட்டோட வாட்டர் டேங்க் நிறைய பேர் மேல வைக்கிறாங்க. அந்த வாட்டர் டேங்க்குன்னு என்ன திசை இருக்கு? இதனால ஏதாவது பாதிப்பு வருமா?
தென்மேற்கு மூலையில தான் வந்து வாட்டர் டேங்க் வைக்கணும். மேல்நிலை தண்ணி தொட்டி அதை அங்க வைக்கணும். மற்ற இடங்கள்ல வைக்கும் பொழுது
என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்?
இப்ப நார்த் ஈஸ்ட்ல வச்சீங்கன்னா அவங்களுடைய தலையில நீர்க்கட்டிகள் வருது. அதே போல இந்த சவுத் ஈஸ்ட்ல வைக்கும் பொழுது அவங்களுக்கு குடல்ல வந்து புண்ணு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விதமான திசைகள்ல வீடு இருந்தா நல்லது அப்படிங்கிறாங்க. சில ஊர்ல, அதாவது தஞ்சாவூர் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசல் தான் நிறைய பேர் அமைப்பாங்க.
இப்ப அந்த கொல்லைப்புறம் வந்து வடக்குல இயற்கையாகவே அமைஞ்சதுனால இந்த தெற்கு வாசல் எல்லாம் நல்லாவே இருந்திருக்காங்க எல்லாருமே.
கன்னி மூலை, சனி மூலை, இப்படி விதவிதமா பெயர்கள் சொல்றாங்க. இப்படியெல்லாம் பெயர்கள் இருக்கா?
சாஸ்திரங்கள்ல நைருதி மூலை, அக்னி, ஈசானியம், வாயு இதுதான் சொல்லுவாங்க. இடையில இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் நாமளா வச்சுக்கிட்ட பெயர் தான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் வாஸ்து ஸ்பெஷலிஸ்ட் முருகன் அடிமை வாஸ்து S செல்வா அவர்கள். சார் வணக்கம்.
வெற்றிவேல் வீரவேல்.
வெற்றிவேல் வீரவேல். ஏன்னா உங்க கூட சேர்ந்து அந்த வைப்ரேஷன் எனக்கும் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீடு இஎம்ஐ போட்டு வாங்கியிருப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா வீடு வாங்கிட்டோங்கிற சந்தோஷத்துல பெருசா கிரகப்பிரவேசம் எல்லாம் பண்ணி இஎம்ஐ கட்ட முடியாம அதை பேங்க்காரங்க எடுத்துட்டு ஏலத்துக்கு கொண்டு வந்த வீடுகள் நிறைய இருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீங்க சொல்ற அதே வந்து சூரிய வெளிச்சம் உள்ள வந்து மழை தண்ணீர் வந்து எல்லாமே நல்லபடியா அமைஞ்சுதான் அவங்க வீட்டுக்குள்ள வந்து எல்லாம் பண்ணிருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கும் அந்த மாதிரி பேங்க் லோன்ல இருந்து அந்த வீட்டை விடுபட முடியாம பேங்க்காரங்களாலையும் அந்த வீட்டை விற்க முடியாம நிறைய வீடுகள் இருக்கு. இதற்கு வாஸ்து தோஷமோட கனெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப ஒரு தெற்கு பார்த்த இடம் வாங்குறீங்க, தெற்கு பார்த்த ஒரு வீடு கட்டுறீங்க. தெற்கு பார்த்த இடங்கள்ல பெரும்பாலும் லாங் டேர்ம் லோன் போடுறவங்க தான் தெற்கு பார்த்த வீடே வாங்குவாங்க.
சரிங்களா? இந்த தெற்கு பார்த்த வாசல் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி காலி இடங்கள், கார் பார்க்கிங்கா காலி இடம் விட்டுட்டு வடக்கு ஏற்றி கட்டிடுவாங்க. வடக்குல காலி இடம் இல்லாம கட்டுவாங்க. வாஸ்துப்படி தான் இருக்கும். எல்லாமே எது எது எங்கெங்க இருக்கணுமோ அதெல்லாம் இருக்கும். ஆனா என்னன்னா, வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய காலி இடங்களை அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்க. இந்த கிழக்குல இவ்வளவு காலி இடம் இருக்கணும், வடக்குல இவ்வளவு காலி இடம் இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. அதை பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தெற்கு அதிகம் காலி இடம் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் வந்து மிகப்பெரிய கடனை உருவாக்கிரும். சரிங்களா? சரி, இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னன்னா, சரி எல்லாமே இருக்கு, ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா திசை முறிஞ்சு போய் இருக்கும் அந்த இடத்துல. திசை முறிவு அப்படிங்கிறது பெரும்பாலானவர்கள் அதை வந்து அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை நம்ம ஆளுங்க. திசை முறிவுங்கிறது மிகப்பெரிய எஃபெக்ட் கொடுக்கும். இப்ப கிழக்கு திசை, ஒரு எங்க வீடு வந்து பியூர் ட்ரூ நார்த் ஈஸ்ட்ல இருக்கு அப்படின்னா, இந்த கிழக்கு திசை ஒரு 25 டிகிரி டில்ட் ஆகி போச்சு அப்படின்னா அது சவுத் ஈஸ்டா மாறிடும். கிழக்குல என்ன இருக்கணுமோ அது சவுத் ஈஸ்டா கணக்கு காட்டும். இது வந்து தேர்ந்த ஒரு வாஸ்து நிபுணர் போய் அந்த இடத்த கேம்பஸ் வச்சு செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நார்மலா போறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு தான் தெரியும். ஆனா திசை முறிவு ஏற்பட்ட பல இடங்கள் தான் இந்த மாதிரி பாதிப்பை தரும். நீங்க மலேசியாலாம் நான் போனதுல எல்லா ஊரும் எல்லா இடமும் திசை முறிவா தான் இருக்கும். அந்த திசை முறிவுக்கேற்று அதை ஆய்வு செஞ்சுதான் அதுக்கு பலன் சொல்ல முடியும் உங்களுக்குலாம்.
ஓகே. சோ இந்த மாதிரி வீடுகள் எல்லாமும் இந்த வாஸ்து குறைபாடு இருக்கும். இதை சரி செஞ்சா அவங்களால திருப்பி அதை வாங்கிக்க முடியும், இல்ல விற்கிறதுக்கூடிய சூழ்நிலைகள் வருமா?
கண்டிப்பா. நீங்க அதுக்கேற்ற ஒரு கட்டமைப்பை வந்து மாற்றி ரெனோவேஷன் பண்ணுவதற்கான ஒரு சூழல் அங்க இருக்கு, பண்ணிக்கலாம் அப்படின்னா அது செய்தால் கட்டாயம் வந்து அந்த விஷயத்துல இருந்து அவங்க விடுபட்டு போயிடுவாங்க.
இதே அப்பார்ட்மெண்ட் 10th floor 11th floor அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது
இப்ப அப்பார்ட்மெண்ட்ல நம்ம ஏற்கனவே சொன்னோம் 50% தான் அதுல வாஸ்துபடி இருக்க முடியும், மீதிலாம் இருக்க முடியாதுன்னு சொன்னோம்ல. இங்கெல்லாம் மாத்தவே முடியாது.
அப்போ அந்த மாதிரி வீடுகள் வந்தா அது வேற வழி கிடையாது.
வேற வழியே இல்லை. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ல வந்து நீங்க டெக்னிக்கலா மாத்தினா அது மாத்த முடியாது சில விஷயங்கள். ஏன்னா ஸ்ட்ரக்சர் வந்து ஒரே மாதிரி தான் மேல கொண்டு போவாங்க.
ஆமா.
அதுல வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. பெரும்பாலும் நான் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பாக்குறது இல்லை.
இப்ப இந்த தனி வீடுகள்ல இந்த இபி போர்டு கனெக்ஷன் ஒரு இடத்துல வைப்பாங்க.
ம்.
சோ இந்த இபி போர்டு கனெக்ஷன் வைக்கிறதுக்கும் ஏதாவது திசைகள் இருக்கா? இங்கதான் வைக்கணும்னு? ஏன்னா அது இன்ஜினியர் எப்படி சொல்றாரோ அங்க அந்த மாதிரி தான் நம்ம வைக்க முடியும்.
ம்.
சில பேர் வீட்டுக்கு நீங்க சொல்ற மாதிரி கரெக்டா அமைஞ்சிரும், சில பேர் வீட்டுக்கு அமையாது. இது கூட ஒரு வாஸ்து கேடுவை கொண்டு தருமா வீட்டுல?
இப்போ வந்து இபி கனெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் சவுத் ஈஸ்ட் கார்னர்ல வைப்பாங்க, இல்ல நார்த் வெஸ்ட் கார்னர்ல வச்சிருவாங்க. இதுல எந்த ஒரு பாதிப்பு இருக்கிறது இல்ல. இதை நார்த் ஈஸ்ட்ல வைக்கிறதுங்கிறது பெரும்பாலும் இப்ப தவிர்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி சூழலே இல்லை. இப்ப வந்து ஒரு கிழக்கு பார்த்த ஒரு வாசலா இருந்தா சவுத் ஈஸ்ட்ல வச்சிடலாம், ஈஸியா வைக்கிற மாதிரி சூழல் வந்துருச்சு. இப்ப டிரான்ஸ்ஃபாரம் தான் அதுல பெருசா வேலை செய்யும், பாதிப்பு தரும். இப்ப உங்க வீட்டுக்கு நார்த் ஈஸ்ட்ல ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்திலே இருக்கு அப்படின்னா உங்க ரேடியேஷன், அதாவது அதுல இருந்து வரக்கூடிய காந்த சக்தி கண்டிப்பா நம்மளை எஃபெக்ட் பண்ணும்.
ஓகே.
எப்படி வந்து ஒரு டவருக்கு கீழே வந்து ரேடியேஷன் உடைய தாக்கம் இருக்கு, இப்ப செல்போன்ல எப்படி ஒரு ரேடியேஷன் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் இபி கனெக்ஷன், எங்கெல்லாம் மின்சாரம் இருக்குதோ அங்கெல்லாம் காந்தம் இருக்கும்.
நிச்சயமாக.
சரிங்களா? இந்த காந்த அலைகள் அங்க இருக்கக்கூடிய வைப்ரேஷன் ரேடியேஷனை பாதிப்பு ஏற்படுத்தும். அதனாலதான் வந்து சவுத் நார்த் ஈஸ்ட் பக்கத்திலேயே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கக்கூடாது.
ஓகே.
அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்துல உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குது.
ஏன்னா பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயே அதற்கான அந்த சின்ன டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வச்சிருப்பாங்க.
அது தனி ரூமா இருக்கிறதுனால ஒரு பாதிப்பு வராது.
ஓகே, ஓப்பன் ஸ்பேஸா இருக்கும், அது பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகளுக்கு.
ஓப்பன் ஆமா, ஒரு இண்டிவிஜுவல் வீட்டுல ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கு, பெரிய லைன் வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் ஹெச்டி லைனோ ஒரு டிரான்ஸ்ஃபார்மோ இருக்கு அப்படின்னா அது பக்கத்திலேயே இருக்குதுன்னா கண்டிப்பா எஃபெக்ட் பண்ணும். அது ரேடியேஷனுடைய தாக்கம் இருக்கும்.
சோ இதற்கும் இந்த இபி போர்டு வைக்கிறதுக்கும் திசைகள் இருக்கு. இது மூலமா வீட்டுக்குள்ள
இபி போர்டு பெரிய பாதிப்பு தரதில்ல, டிரான்ஸ்ஃபார்ம் தான் பாதிப்பு தரும்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் சொன்னீங்க. ஓகே, பட் ஆனா இது அமைக்கிறதுக்கான திசைகளும் இருக்கு.
நம்ம என்ன பண்ணோம்னா சவுத் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட் இதுல வச்சுக்கலாம், ஒரு பாதிப்பு வரதில்லைன்னு சொல்லிடுறோம்.
ஓகே, வீட்டோட வாட்டர் டேங்க் நிறைய பேர் மேல வைக்கிறாங்க. அந்த வாட்டர் டேங்க்குன்னு என்ன திசை இருக்கு? இதனால ஏதாவது பாதிப்பு வருமா? ஏன்னா சில பேர் தனி வீடு கட்டும்போது மேல பார்த்த உடனே கொஞ்சம் நல்லா இருக்காது, அப்பியரன்ஸ் நல்லா இருக்காதுன்னு பின்னாடி பக்கமா வைப்பாங்க. ஸோ இதற்கு ஏதாவது திசைகள் இருக்கா? இல்லாட்டி எங்க வேணா வாட்டர் டேங்க்ஸ் வச்சுக்கலாம்?
கண்டிப்பா வைக்கலாம். அதாவது வீடுகள்ல தென்மேற்கு மூலையில மட்டும்தான் உயரமான விஷயங்கள் எதெல்லாம் வைக்கணும். அதாவது தென்மேற்கு மூலையில தான் வந்து வாட்டர் டேங்க் வைக்கணும்.
தென்மேற்குல.
மேல்நிலை தண்ணி தொட்டி அது அங்க வைக்கணும். மற்ற இடங்கள்ல வைக்கும் பொழுது ஒரு உடல் உபாதைகளை ஏற்படுத்துது. சரிங்களா? இப்ப தென்மேற்குல வைக்கும் பொழுது ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. அதனால தென்மேற்குல தான் அது வைக்கணும்.
ஓகே,
அதாவது தெற்கு மத்தியத்துல வச்சுக்கலாம், தென்மேற்குல வச்சுக்கலாம், மேற்கு மத்தியத்துல வச்சுக்கலாம்.
அது வீட்டோடைய என்ட்ரன்ஸ்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்கதான் வச்சு ஆகணும்.
அங்கதான் வைக்கணும். அதுல மாற்றம் வேற எங்கேயுமே சவுத் ஈஸ்டோ நார்த் ஈஸ்ட்லயோ கண்டிப்பா வைக்கவே கூடாது.
வேற திசை மாத்தும் பொழுதும் அதற்கான பிரச்சனைகள் வரும். ஓகே, வச்சா அதற்கான பாதிப்புகளும் என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்?
கண்டிப்பா பாதிப்பு வருது. இப்ப நார்த் ஈஸ்ட்ல வச்சீங்கன்னா அவங்களுடைய தலையில நீர்க்கட்டிகள் வருது. அதாவது அவங்களுக்கு ஏதாவது நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதோ ஒரு கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் வருது. சரிங்களா? அதே போல இந்த சவுத் ஈஸ்ட்ல வைக்கும் பொழுது அவங்களுக்கு குடல்ல வந்து புண்ணு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரிங்களா? ஏன்னா அந்த டேங்க்ல இருந்து வரக்கூடிய டேங்க்கு வந்து ஒரு குளிர்ச்சியா தண்ணி எப்பயுமே இருக்கிறதுனால அந்த தண்ணியோட குளிர்ச்சி இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே மாற்றும், சீதோஷ நிலையை மாற்றும். அதனால அது கூட தாக்கங்கள் வருது. பெரும்பாலும் யாரும் வைக்கிறது இல்லை. பொதுவா வந்து 19% வந்து யாருமே அப்படி வைக்க மாட்டாங்க. நம்ம ஊர்ல வைக்க மாட்டாங்க.
இப்போ வாஸ்துக்கு திசைகள்ல, வாஸ்துல வந்து திசைகளுக்கான முக்கியத்துவம் நிறைய கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விதமான திசைகள்ல வீடு இருந்தா நல்லது அப்படிங்கிறாங்க.
ம்.
சில ஊர்ல, அதாவது தஞ்சாவூர் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசல் தான் நிறைய பேர் அமைப்பாங்க.
ம்.
கட்டுறதே அப்படிதான் கட்டுவாங்க.
ம்.
ஆனா இந்த பக்கம்லாம் இப்ப இந்த சென்னை பக்கம்லாம் பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசல்ல பெருசா ஒரு விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
கிழக்கு மேற்குக்கு தான் ப்ரையாரிட்டி.
ம். ம்.
இது ஏன் இந்த மாதிரி? அதுல ஏதாவது ஒரு நன்மைகள் இருக்கா?
இல்ல கண்டிப்பா. இப்ப வந்து டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விவசாய பூமியா இருக்கிறதுனால ஒவ்வொருத்தர் வீடு கட்டும்போது அவங்க நிலப்பரப்பு பெருசா தான் இருக்கும். பெரிய நிலங்கள்ல தான் அவங்க வீடு கட்டியிருப்பாங்க. இப்ப நம்ம சென்னை பகுதியிலான ஒரு டிராபிக்கலான இடத்துல பாத்தீங்கன்னா நெருக்கடியா இருக்கிறதுனால இருக்கிற இடத்துல வீடு கட்டுறதுக்கான சூழல் இருக்கும். சரி, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலங்கள்ல வந்து கொல்லைப்புறம் அப்படிங்கிறது மிக முக்கியமா இருந்துச்சு. எல்லாத்து வீட்லயும் கொல்லைப்புறம் வச்சிருந்தாங்க. சரிங்களா? இப்ப கொல்லைப்புறம் அப்படிங்கிறது காலியா இருக்கக்கூடிய இடம். நல்லா ஒரு வீட்டுக்கு பின்புறத்துல காலியா இருக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, துணி துவைக்கிறதுக்கோ இல்ல பாத்திரம் விளக்குறதுக்கோ ஒரு பெரிய காலி இடம் விட்டுருப்பாங்க.
ஆமா.
இதுதான் கொல்லைப்புறம்.
ம்.
வாஸ்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலி இடங்கள் அதிகமாக எங்க இருக்கணும்னா வடக்கு கிழக்கு திசையில தான் காலி இடம் அதிகமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப தெற்கு பார்த்த ஒரு வாசல் வீட்டுக்கு காலி இடம் பின்னாடி தானே இருக்கும், கொல்லைப்புறத்துல தான் இருக்கும்.
ஆமா.
அப்ப வடக்கு அதாவது தெற்கு வாசல் வீட்டுக்கு இயற்கையாகவே கொல்லைப்புறம் வடக்குல வந்துடும்.
ம். வடக்குல வந்து.
அப்ப என்ன பண்ணாங்கன்னா, அந்த டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பகுதியில இருக்க இந்த தெற்கு பார்த்த வாசல் இருக்கிறவங்க மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க, வசதியா வாழ்ந்தாங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, வடக்கு கிழக்கு வந்து காலி இடம் அதிகமா வந்துருச்சு, கொல்லைப்புறம் அங்க வந்துருச்சு.
ஓகே. இயற்கையாவே அப்படி அமைஞ்சிடுச்சு.
ஆமா. இப்ப என்னன்னா, இந்த கொல்லைப்புறம் அப்படிங்கிறது இப்ப கலாச்சாரம் இப்ப கட்டமைப்புல இல்ல. இது வந்து ஒரு 50 வருடங்களுக்கு முன்பாக இருந்தது, இப்ப இல்ல. இப்ப கட்டக்கூடிய
தனி வீட்லயுமே கொல்லைப்புறம் இப்ப யாரும் பெருசா வைக்கிறது இல்ல.
யாருமே கட்டுறதில்ல, கொல்லைப்புறமே கட்டுறதில்ல. எல்லாமே ஷெட் பேக் வந்து ஒரு 3 அடி விட்டுருப்பாங்க, தெற்கு மேற்குல விட்டுருப்பாங்க, அவ்வளவுதான வெளி, வேற இருக்காது.
ஆமா, அவ்வளவுதான். ம்.
இப்ப அந்த கொல்லைப்புறம் வந்து வடக்குல இயற்கையாகவே அமைஞ்சதுனால இந்த தெற்கு வாசல் எல்லாம் நல்லாவே இருந்திருக்காங்க எல்லாருமே.
ஓகே.
சரிங்களா? அதை பார்த்துட்டு எல்லாரும் என்னங்கிறாங்க, தெற்கு வாசல் நல்லா இருக்கும், தெற்கு வாசல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குன்னு யாருக்கும் தெரியறதில்ல.
நிச்சயமாக, நிச்சயமாக. நீங்க சொல்லும் போதுதான் அந்த ஒரு விஷயம் வந்து புலப்படுது.
சரிங்களா? இதுதான் காரணம்.
ஓகே.
சரிங்களா?
ஒரு வீட்டினுடைய இந்த குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த நைருதி மூலை மூடிதான் இருக்கணும், அது வந்து ஓப்பன் ஸ்பேஸா இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் வலியுறுத்திட்டு வராங்க. இதுல உங்களோட கருத்து என்ன?
இப்ப வந்து எல்லாத்துக்குமே ஒரு சயின்டிபிக்கான ஒரு காரணங்கள் இருக்கு. இப்ப ஏன் இந்த இடம் மூடி இருக்கணும், ஏன் இந்த இடம் திறந்திருக்கணும், ஏன் இந்த இடத்துல கிச்சன் வைக்கணும். நம்ம நீங்க கேட்கிறவங்க கூட நிறைய பேர்த்த நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாருமே இங்க இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, ஏன் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி யாரும் எழுப்புறது இல்ல.
ம். நிச்சயமா சந்தேகம் வரதானே.
இப்ப அக்னி மூலையில வந்து கிச்சன் தான் இருக்கணுமா, ஏன் வேற எதுவும் இருக்கக்கூடாதா, ஏன் வேற ஏதாவது வச்சா பாதிப்பு வராதா அப்படின்னு யாரும் கேட்கறது இல்ல.
ம்.
இப்ப இந்த கேள்வி பாருங்க, தென்மேற்கு பகுதியில மூடிதான் இருக்கணும், திறந்த நிலையில இருக்கக்கூடாது. இது காரணம்.
ஆமா.
என்ன காரணம்னா, நம்மளுடைய பருவ காற்றுல வந்து தென்மேற்கு பருவ காற்று அப்படின்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
கோடை காலம் முடிஞ்ச உடனே கோடை காற்று வரும். கோடை காலத்திலையும் கோடை காற்று இருக்கும். கோடை காற்று, கோடை மழை, தென்மேற்கு பருவமழை. இது பெரும்பாலும் எங்க இருக்குன்னா தென்மேற்கு பகுதியிலிருந்து வரும். இந்த காற்று பாத்தீங்கன்னா தூசு காற்றுன்னு சொல்லுவாங்க, ஊதக்காத்துன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது அதிகமான ஒரு ஒரு ஹீட்டான காற்றும் உள்ள வரும், தூசோட கலந்து வரும். இப்ப நீங்க பாருங்க, இப்ப கோடைக்காலம் முடிஞ்சு வரக்கூடிய கோடை இப்ப மழை தென்மேற்கு பருவமழை வந்துருச்சு. பயங்கரமா இடி இடிக்கும், இடி இடிக்கும், திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும்.
மழை பெய்யும்.
இது எந்த மாதிரி சீதோஷ நிலையில இருக்கும்னா, அந்த தென்மேற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய பருவமழை தான் இந்த மாதிரி சீதோஷ நிலையை கொடுக்கும்.
ம்.
சரிங்களா? இப்ப தென்மேற்குல ஒரு பெரிய வாசல் வச்சுட்டீங்க, அந்த வரக்கூடிய காற்று வீட்டுக்குள்ள நல்லா உள்ள வந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்கு உடம்பு சரியாம போயிடும்.
ஓகே.
ஊதக்காத்து வந்து நம்ம அதிகம் சுவாசிச்சோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் கேட்டாயிடும், அதிகமான தூசு உள்ள வரும். செகண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கோடை காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க தெற்கு பகுதி, தெற்கு நோக்கியோ இல்ல மேற்கு நோக்கியோ ஒரு பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு டூ வீலர்ல போறீங்க அப்படின்னா சீக்கிரமா நீங்க டயர்ட் ஆயிடுவீங்க.
ம்.
ஏன்னா
எதிர்காத்து.
சூரியனுடைய வெளிச்சமும் அதிகமான ஹீட்டும் உள்ள வரும். எதிர்காற்றும் ரொம்ப அதிகமா வரும். அந்த எதிர்காற்று வந்து நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு எடுத்துரும். சரி, வடகிழக்கு பகுதி திறந்த நிலை இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம்
ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து தென்மேற்குல இருந்து வரக்கூடிய திசை காற்று வந்து அப்படியே நகர்ந்து நகர்ந்து போய் இமயமலையில மோதி ரிட்டர்ன் வரதான் வடகிழக்கு பருவமழை.
ஆமா ஆமா.
இது வந்து ஒரு சூடான சீதோஷ நிலையோட சேர்ந்த மழை வரும். அது வந்து குளிர்ச்சியான மழையா இருக்கும். நீங்க வடகிழக்கு பருவமழை, இப்ப சென்னையில வடகிழக்கு பருவமழை வரும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குளிர்ச்சியா இருக்கும். 2-3 நாள் அப்படியே கூலிங்கா இருக்கும். அது வந்து இப்படி தென்மேற்குல இருந்து வடகிழக்குல இருக்கக்கூடிய இமயமலையை தொட்டு அங்கிருந்து ரிட்டர்ன் வரதுனால கூலிங்கா இருக்கும். அதனால இந்த பக்கத்துல ஓப்பனா வச்சுக்கலாம், இந்த பக்கத்துல க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். இது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும்னு சொன்னாங்க. இதுதான் இதுக்கான காரணம், அறிவியல் ரீதியான காரணம்.
இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஈசான்ய மூலை, கன்னி மூலை, சனி மூலை, இப்படி விதவிதமா பெயர்கள் சொல்றாங்க. இப்படியெல்லாம் பெயர்கள் இருக்கா?
ஈசானிய மூலைங்கிறது வடகிழக்கும் சேரக்கூடிய இடம் தான் ஈசானிய மூலை. அது வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க. அது ஈசானிய மூலைன்னு சாஸ்திரத்துல பேர் வச்சது. இந்த ஈசானிய மூலை, ஈசானியம், ஈசானியங்கிறதா சனி மூலையா மாறுச்சு.
ஓகே, ஈசான்யங்கிறது ஈ கட்டாயிட்டு சனி மூலையா மாறிடுச்சு.
சனி மூலைன்னு மாறுச்சு. ஏன்னா காலப்போக்குல பேச்சு வழக்குல சனி மூலையா வச்சுட்டாங்க ஒண்ணு. சரிங்களா? இது வந்து சனிக்கான கிரகம், சனி அங்க அப்படிலாம் இல்லை, ஈசானிய மூலை. இதுல காலப்போக்குல என்ன ஆச்சுன்னா சனி தான் வந்து மிக குளிர்ச்சியான ஒரு கிரகம். அதுக்கு ஏதுவான சொல்லணும் அப்படியே சொல்லிட்டாங்க. ஆனா அதனால வந்து அதுக்கு வந்து ஈசானிய மூலைங்கிறது தான் கரெக்ட். சரிங்களா? சனி மூலைங்கிறது காரண பையன் நாமளா கொண்டு வந்தது அது. சரி, செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா நேர் ஆப்போசிட் வந்து தென்மேற்கு மூலை வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. பட் அது குபேர மூலையே கிடையாது.
ம்
சாஸ்திரங்கள்ல எங்கேயுமே அது குபேர மூலைன்னு குறிப்பிடவே கிடையாது. குபேர மூலைங்கிறதே ஒண்ணு கிடையாது. குபேர திசை தான் இருக்கு. அது வடக்கு திசை தான் குபேர திசை.
ம்
சரிங்களா? அப்ப அதே போல அந்த திசையை கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல பழனி மூலைன்னு சொல்லுவாங்க. பழனி மூலைன்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா எங்க ஊருக்கு தென்மேற்கு பகுதியில தான் பழனி மலை இருக்கு. அதனால பழனி மூலை பழனி மூலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கன்னி மூலைன்னு சில பேர் சொல்லுவாங்க. இது ஒரு விதமான ஊர்கள்ல, அந்த ஊர்கள்ல, அந்த மாவட்டங்கள்ல அந்த பேர் சொல்லுவாங்க. இந்த கன்னி மூலைன்னு ஏன் வந்துச்சு அப்படின்னா, அந்த காலங்கள்ல வந்து ஒரு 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 பெண் குழந்தை பிறந்து ஒரு ஒரு 20 வயசு ஆகியும் வயதுக்கு வராத ஒரு நிலையில இருப்பாங்கல்ல, உடல் வளர்ச்சி இல்லாம திருமணமே ஆகாத ஒருத்தர் இருப்பாங்க. அந்த மாதிரி சூழல் இருப்பாங்க. அவர்கள்லாம் இறந்ததுக்கு அப்புறம் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டிலேயே ஒரு கொல்லப்புறத்துல வந்து அவங்களுக்கு தென்மேற்கு மூலையில அடக்கம் பண்ணுவாங்க.
ஓகே.
அடக்கம் பண்ணி அந்த வீட்டினுடைய தெய்வமே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி கன்னி வழிபாடு பண்ணாங்க.
ம் ம்
அந்த கன்னி வழிபாடு பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னா காலப்போக்குல அது கன்னி மூலை கன்னி மூலை அப்படின்னு கன்னி மூலையா அதை கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? சாஸ்திரங்கள்ல நைருதி மூலை, அக்னி, ஈசானியம், வாயு இதுதான் சொல்லுவாங்க.
ஓகே.
இடையில இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் நாமளா வச்சுக்கிட்ட பெயர் தான். நான் என்னுடைய வாஸ்து இதுல எந்த இடத்துலயும் பெரும்பாலும் ஈசானியம், அக்னி இதெல்லாம் சொல்ல மாட்டேன். புரிதலுக்காக சொல்லுவேனே ஒழிய நார்த் ஈஸ்ட் சவுத் ஈஸ்ட் தான் சொல்லுவேன். ஏன்னா நான் கிரகங்களோடு இணைத்து பார்ப்பதில்லை.
ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த வீட்டு தலைவனுடைய ஜாதகத்தை வச்சுதான் வாஸ்து அமைப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஒவ்வொருத்தருடைய கருத்து வந்து ஒவ்வொருத்தருக்கு அவருடைய அத பிரியம் அது.
கண்டிப்பா ஒவ்வொருத்தர் கருத்து.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வாஸ்து சம்பந்தமா நிறைய தெரியாத விஷயங்கள், அதாவது பேசின விஷயங்களே இல்லாம தெரியாத புதுமையான விஷயங்கள், அதற்கான பெயர்கள்னு நேயர்களுக்காக நிறைய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
அடுத்தடுத்து வர பதிவுலையும் நம்ம இதை பத்தி தொடர்ந்து பேசலாம்.
நன்றி. வெற்றிவேல் வீரவேல்.